வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் dhinesh பேசுகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குருவோட பார்வை ஒவ்வொரு லக்னத்துக்கும் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அதனோட வரிசையில் மிதுனம் மற்றும் கடக லக்னத்துக்கான குருவோட பார்வையை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மிதுன லக்னத்துக்கு குரு எங்கே இருந்தாலும் சரி 5, 7, 9ஆம் வீடுகளை பார்ப்பார். அந்த லக்னத்துக்கு அவர் குரு 7, 10ஆம் அதிபதியாக வருவார். ஸோ 7, 10ஆம் வீட்டோட ஆதிபத்தியத்தை குரு அந்த லக்னத்துக்கு பிரதிபலிப்பார். எனவே மிதுன லக்னத்துக்கு 7ஆம் அதிபதியாக வரக்கூடிய குருவே அந்த லக்னத்துக்கு மாரகாதிபதியாகவும் வருவார். ஸோ இந்த மாரகாதிபதி ப்ளஸ் 10ஆம் அதிபதி ரெண்டு ஆதிபத்தியம் பெற்றிருக்கக்கூடிய குரு மிதுன லக்னத்துக்கு நல்லவரா கெட்டவரானே புரிஞ்சிக்க முடியாது. Because மிதுன லக்னத்தை பொறுத்த மட்டில் குரு லக்னத்துக்கு 7ஆம் வீட்டில் தனிச்சு கேந்திராதிபத்திய தோஷம் பெற்று இருந்துடக்கூடாது. இருந்தால் பணம், பொருளாதாரம், செல்வாக்கு, வசதி வாய்ப்பு எவ்வளவு கிடைச்சாலும் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இது சார்ந்த விஷயங்களையும், நட்பு வட்டாரம் சரியாக அமையாத தன்மையையும், நண்பர்களால் ஏற்படக்கூடிய துரோகமும், மன ரீதியான ஒரு செழிப்பு இல்லாத தன்மை, ஒரு திருப்தி இல்லாத வாழ்க்கை, என்னதான் இருந்தாலும் சரி ஒரு திருப்தி இல்லாத வாழ்க்கையை 7ஆம் வீட்டில் தனிச்சு இருக்கக்கூடிய குரு கொடுக்கும். அதுவும் தசாபுத்திகள் நடைமுறைக்கு வந்தால் மாரகத்துக்கு சமமான கண்டத்தையும் அந்த குரு கொடுக்கும். ஸோ மிதுன லக்னத்துக்கு 7ஆம் வீட்டில் மட்டும் குரு தனிச்சு இருக்கக்கூடாது. சரிங்க, குரு லக்னத்துக்கு 10ஆம் வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கலாமா? இருக்கலாம். ஆனால் கேந்திராதிபத்திய தோஷத்தை அடிபடுற மாதிரி போக்குற மாதிரி குரு கண்டிப்பாக சனி செவ்வாயோட பார்வையில் இருக்கணும் அல்லது சேர்க்கையில் இருக்கணும். இந்த லக்னத்துக்கு இந்த ரெண்டு வீடுகளை தவிர மீதி எந்த வீட்டில் இருந்தாலும் சரி குருவுக்கு கேந்திராதிபத்திய தோஷம் கிடையாது. ஏன்னா இந்த ரெண்டு வீடு தான் குருவோட கேந்திர வீடாக வருது. சப்போஸ் குரு லக்னத்தில் இருந்தாலும் கேந்திராதிபத்திய தோஷம் கிடையாது, 4ல் இருந்தாலும் கேந்திராதிபத்திய தோஷம் கிடையாது. ஸோ ஒரு கிரகம், ஒரு சுபகிரகம் தன்னோட கேந்திரத்துக்கு அதிபதியாக வந்து சொந்த வீடான ரெண்டு கேந்திரத்தில் ஏதோ ஒரு கேந்திரத்தில் இருந்தால் அந்த வீட்டில் அந்த இடத்துல கேந்திராதிபத்திய தோஷம் ஏற்படும். அந்த இடத்துல இல்லாத பட்சத்தில் கேந்திராதிபத்திய தோஷம் கிடையாது. சரி, இந்த மிதுன லக்னத்துக்கு குரு என்னதான் தருவார்? மிதுன லக்னத்தை பொறுத்த மட்டில் குரு செல்வாக்கையும் அந்தஸ்தையும் தன்னோட தொழில் வேலை மூலியமா அந்த ஜாதகருக்கு வாழ்நாள் முழுக்க தர தூண்டுவார். குருவோட பார்வையில் இருக்கக்கூடிய கிரகங்கள், குருவோட பார்வையில் இருக்கக்கூடிய பாவகங்கள், குருவோட பார்வையில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் 7, 10ஆம் வீட்டோட ஆதிபத்தியத்தை வாழ்நாள் முழுக்க அந்த ஜாதகருக்கு எடுத்து கொடுக்க கடமைப்படும்.
சப்போஸ் ஒரு எக்ஸாம்பிளுக்கு குரு 5ஆம் வீட்டில் சுக்கிரனோட வீட்டில் பகை வீட்டில் இருக்கார். ஆனால் லக்னத்தை பார்ப்பார், 9ஆம் வீட்டை பார்ப்பார், 11ஆம் வீட்டை பார்ப்பார். ஸோ இப்படி பார்க்கக்கூடிய குரு வாழ்நாள் முழுக்க அந்த ஜாதகருக்கு மற்றவங்கள்ட்ட போய் கையேந்தாத நிலைமையை தருவார். இந்த லக்னத்துக்கு 7 10ஆம் அதிபதிய குரு வர்றனால லக்னத்தோட 5ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது அவர் லக்னத்தை பார்ப்பார், 9ஆம் வீட்டை பார்ப்பார். பாக்கியஸ்தானத்தையும் லக்னத்தையும் பார்த்து குரு தன்னோட காரகத்துவ விஷயத்தையும் ஆதிபத்திய விஷயத்தையும் அந்த ஜாதகருக்கு வாழ்நாள் முழுக்க கொடுப்பார். அந்த ரெண்டு பாவங்களும் அந்த ஜாதகருக்கு எந்த மாதிரியான தசாபுத்திகள் நடந்தாலுமே கூட ஓரளவு பொருளாதார ரீதியான சப்போர்ட்டை கொடுக்கும், மறைமுகமான வழியிலையோ அல்லது நேர்முகமான வழியிலையோ. யோகமான தசாபுத்திகள் நடக்கும் பொழுது அளவுக்கு அதிகமான செல்வம் சேரும். கடினமான தசாபுத்திகள் நடக்கும் பொழுது இருக்கிற செல்வம் கையை விட்டு போகாம பாதுகாக்கப்படும். இந்த லக்னத்துக்கு எத்தனைக்கு எத்தனை குருவோட பார்வையில குருவோட தொடர்புல கிரகங்கள் இருக்கோ அத்தனைக்கு அத்தனை அந்த பாவகத்துல பொருளாதார ரீதியான சப்போர்ட் இருக்கும். அதே நேரத்தில் இந்த லக்னத்தை பொறுத்த மட்டில் குருவோட பார்வையை நீங்கள் கால்குலேட் பண்ணும் பொழுது கண்டிப்பாக அந்த இடத்துல கொஞ்சம் லாஸையும் நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கணும். அதாவது கொடுப்பாரு, அதே நேரத்தில் அதில் ஒரு பகுதி எந்த இடத்துல எப்படி போகும்னே தெரியாது அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். Because 70% மட்டும்தான் இந்த லக்னத்துக்கு குரு நல்லவர், 30% மாரகாதிபதி பாதகாதிபதியாகவும் இந்த லக்னத்துக்கு குரு செயல்படுவார். அதே நேரத்தில் இந்த லக்னத்துக்கு குரு லக்னத்தோட 2ஆம் வீட்லேயோ அல்லது 5ஆம் வீட்லேயோ அல்லது 9ஆம் வீட்லேயோ 11ஆம் வீட்லையோ இந்த வீடுகளில் அதிக வலிமையோடு இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு வாழ்நாள் முழுக்க ஒரு நீடித்த பொருளாதார தன்னிறைவை அந்த குரு தருவார். அது சார்ந்த, அதாவது குருவோட பார்வை சார்ந்த தசாபுத்திகள் நடைமுறைக்கு வந்துருச்சுன்னா கண்டிப்பாக ஒரு கோடீஸ்வரராக வாழக்கூடிய தன்மைகளையும் உருவாக்கி தர சான்சஸ் இருக்கு லக்னாதிபதி வலிமை பெற்றிருக்கும் பொழுது. சில ஜாதகங்கள் நான் பார்த்துருக்கேன், லக்னத்துக்கு 2ஆம் வீட்டில் குரு உச்சம், 5ல் குரு, 9ல் குரு, 11ல் குரு, இந்த அமைப்பில் இருந்து அடுத்தடுத்து வரக்கூடிய தசாபுத்திகள் குருவோட தொடர்புலேயே இருக்கும். ஸோ நீடித்த வருமானத்தை குரு இந்த லக்னத்துக்கு தருவார். அடுத்தது கடக லக்னம். கடக லக்னத்துக்கு குரு லக்னத்தோட 6ஆம் அதிபதியாகவும் வருவார், 9ஆம் அதிபதியாகவும் வருவார். இந்த லக்னத்துக்கு குரு லக்னாதிபதிக்கு நட்பு, லக்னத்தோட நல்ல ஆதிபத்தியத்தை, மிகப்பெரிய பாக்கியாதிபதி அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியத்தை கையில வச்சிருக்காரு. இந்த லக்னத்துக்கு குரு 6ஆம் வீட்டில் தனிச்சு ஆட்சி பெற்றிருக்கும் பொழுது மட்டும் குரு 6ஆம் அதிபதியாகவும் செயல்படுவார். அதாவது அந்த குருவோட பார்வையில் இருக்கக்கூடிய கிரகத்தோட தசை புத்தியில, குருவோட தொடர்புல இருக்கக்கூடிய கிரகத்தோட தசை புத்தியில பணம் சேரும், பொருளாதார உயர்வு இருக்கும், நிம்மதியான வாழ்க்கை இருக்கும். அதே நேரத்தில் அந்த புத்தி முடியறதுக்குள்ள, அந்த குருவோட தொடர்புல இருக்கக்கூடிய தசை புத்தி முடியறதுக்குள்ள அவர் ஒரு பெரிய கடனாளியாகவும் மாற்றிடுவார். ஸோ அல்லது அந்த பொருளாதார ரீதியான உயர்வே அந்த ஜாதகருக்கு கடன் மூலியமாக தான் கிடைக்கும். ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருந்தேன், ஒரு பெரிய லோன் போட்டிருக்கேன், பிஸ்னஸ் நல்லா தான் போயிட்டுருக்கு, ஆனால் இஎம்ஐ ஒரு சைடு போயிட்டுருக்கு. ஸோ கடன் வாங்கி வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய அமைப்புகளை இந்த லக்னத்துக்கு 6ஆம் வீட்டோடு ஆட்சி பெற்ற குரு தருவார். அல்லது கடனால் அவருக்கு அந்த பர்டிகுலரான தசா புத்தி முடியும் பொழுது கஷ்டப்படுற மாதிரி குரு கோத்து விட்டுருவார். எனவே இந்த லக்னத்துக்கு குரு 6ஆம் வீட்டோட தனிச்சு ஆட்சி பெற்றிருக்க கூடாது. அப்படி இருந்தால் கண்டிப்பாக கடனாளியாக ஆகக்கூடிய நிலைமையை இந்த குரு தருவார். அட்லீஸ்ட் மினிமம் டெபிட்டாவது உங்கள் பேரில் இருக்கும். அதாவது உங்கள்கிட்ட கடன் அப்படிங்கிற விஷயம் இருந்துகிட்டே இருக்கணும். சப்போஸ் குருவோட தொடர்புல இந்த குரு 6லேருந்து பார்க்கக்கூடிய பாவங்களோட தொடர்புல மேஷத்துலேயும் மிதுனத்திலையும் சிம்மத்திலையும் கிரகங்கள் இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய தசாபுத்திகள் எல்லாமே அது சார்ந்தே இருக்குன்னா கண்டிப்பாக அவர் கடனாளியாக தான் இருப்பார். பொருளாதார உயர்வு எந்த அளவுக்கு இருந்தாலுமே கூட அது எல்லாமே கடனோட ரொட்டேஷன்லேயே ஓடிக்கிட்டு இருக்கும் வாழ்க்கை. அந்த ரொட்டேஷன் இல்லைன்னா ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணவே முடியாது, அந்த வேலையை ரன் பண்ணவே முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு தள்ளப்படுவார் அவர். ஸோ இந்த லக்னத்தை பொறுத்த மட்டில் குரு 6ஆம் வீட்டோடு மட்டும் தொடர்பு கொள்ளக்கூடாது. அப்படி தொடர்பு கொண்டா பொருளாதார உயர்வு கொடுப்பார், அதே நேரத்தில் கடனாளியாகவும் வச்சிருப்பார். சரிங்களா? அடுத்தது இந்த லக்னத்துக்கு குரு 9ஆம் அதிபதியாகவும் வருவார்ல. ஸோ நல்ல ஆதிபத்தியம், பாக்கியாதிபதி அப்படிங்கிற ஆதிபத்தியம். ஸோ இந்த லக்னத்துக்கு 9ஆம் வீட்டோடு தொடர்பு கொண்ட குரு, 9ல் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய குரு, ஒரு தாய் தந்தை எப்படி தன்னோட மகன் மகள் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ, ஒரு ப்ரொடெக்டிவ் லேயராக ஒரு பாதுகாப்பு வளையமாக இருக்காங்களோ, அதே மாதிரி தான் இந்த லக்னத்துக்கு 9ஆம் வீட்டோட தொடர்பு கொண்ட குரு அந்த அளவுக்கு அந்த ஜாதகரை சொகுசாகவும் சந்தோஷமாகவும் வச்சிருக்க ட்ரை பண்ணுவார். 9ல் குரு இருந்து லக்னத்தில் கிரகங்கள், 3ஆம் வீட்டில் கிரகங்கள், 5ஆம் வீட்டில் கிரகங்கள், அடுத்தடுத்து இது சார்ந்த தசாபுத்திகளே வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த ஜாதகர் ராஜயோக வாழ்க்கையை கண்டிப்பாக அனுபவிச்சே தீருவார். அந்த மாதிரி ஜாதகங்கள் எத்தனையோ இருக்குது. ராஜயோக வாழ்க்கை அந்த ஜாதகர் கிடைச்சிரும், எளிமையாக கிடைச்சிரும். 9ஆம் வீட்டில் ஆட்சி பெற்ற குரு லக்னத்தை பார்ப்பார், 3ஆம் வீட்டை 5ஆம் வீட்டை பார்ப்பார். ஸோ இப்படி பார்க்கக்கூடிய பாவங்கள்ல கிரகங்கள் இருந்து அது சார்ந்த தசாபுத்திகள் அடுத்தடுத்து வரும்பொழுது அந்த ஜாதகர் வாழ்க்கையில் கஷ்டமே படமாட்டார். லக்னத்தில் குரு உச்சமாக இருக்கு, 5, 7, 9 கிரகங்கள், தான் பார்க்கக்கூடிய வீடுகள் மேலே குரு நல்ல அமைப்பை செலுத்தி அந்த ஜாதகரை வாழ்நாள் முழுக்க ராஜயோகத்தை அனுபவிக்க வைப்பார்.
எனவே இந்த லக்னத்துக்கு குருவோட பார்வையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் குரு ஆறாம் வீட்டோட மட்டும் தொடர்பு கொள்ளாமல் இருக்கும் பொழுது, ஈவன் தோ குரு நீச்சமாக இருந்தாலுமே கூட ராஜயோகத்தை தருவார். இந்த லக்னத்துக்கு குரு ஏழுல நீச்சமே பெற்றிருந்தாலும் சரி, அவர் பார்க்கக்கூடிய பாவங்கள் வீடுகள் எல்லாமே ஸ்ட்ராங் ஆகி நன்மைகளை தரும். இந்த லக்னத்துக்கு குரு ரொம்ப ரொம்ப முக்கியமான பிளானட். ஏன்னா லக்னாதிபதிக்கு நட்பு, 9ஆம் வீடு அப்படிங்கிற பாக்கியஸ்தானம் இவர்கிட்ட இருக்கு. இவர் பார்க்கக்கூடிய அந்த 3 பார்வை அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது இந்த லக்னத்துக்கு. ஸோ இத்தனை விஷயங்கள்னால இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நான் சொல்கிறேன். ரிஷப லக்னத்துக்கு 2, 5ஆம் அதிபதியாக வரக்கூடிய புதனுக்கு ஒரே ஒரு பார்வை தான். ஆனால் மேஷ லக்னத்துக்கு 9, 12ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு, அதே போல் கடக லக்னத்துக்கு 6, 9ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு, விருச்சிக லக்னத்துக்கு 2, 5ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு, தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதி 4ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு. இவர் குருவுக்கு 3 பார்வை இருக்குங்க. ஸ்பெஷல் பார்வைங்க, 2 ஸ்பெஷல் பார்வை, ஒரு காமன் பார்வை, ஒரு சிறப்பு பார்வை, 2 சிறப்பு பார்வை, ஒரு பொது பார்வை. ஸோ இப்படி இருக்கக்கூடிய காரணத்தினால குருவோட பார்வை குரு லக்னத்துக்கு நல்ல ஆதிபத்தியமாக வரக்கூடிய இடங்களுக்கு ரொம்ப தேவை. அந்த பார்வை வேஸ்ட் ஆகக்கூடாது. சப்போஸ் குரு பார்க்க, இப்போ கடக லக்னத்துக்கு குரு பார்க்கிற எந்த வீட்லையுமே பிளானட் இல்லை, அது சார்ந்த தசாபுத்தி நடைமுறைக்கு வரல, அப்போ என்ன நடக்கும்? அப்போ அந்த பார்க்கக்கூடிய பாவகங்கள் சார்ந்த அதிபதியோட புத்தி நடக்கும் பொழுது ஒரு மினிமமான அளவுக்கு குரு உங்களை காப்பாற்றுவார், வயதுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ இந்த இடத்துல குரு வலுத்து குரு சனி செவ்வாவோட டிகிரி வைஸ் நெருங்கி இணையாமல் இருந்து தான் பார்க்கக்கூடிய வீடுகளில் கிரகங்கள் அமையப்பட்டுட்டா அவர் ராஜயோகர் இந்த கடகலக்கணத்துக்கு. அந்த பார்க்கக்கூடிய வீடுகளில் கிரகங்கள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவர் ராஜயோகர் இல்லை. அதுதான் உண்மை. ஒரு 40 to 50% ஒரு பூஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு சப்போர்ட்டிவ் ஐட்டமாக இந்த லக்னத்துக்கு குரு செயல்படுவார். அந்த கிரகத்தை காப்பாற்றக்கூடிய அமைப்பில் செயல்படுவார். ஈவன் தோ லக்னத்தில் சந்திரன் சூரியன் அமாவாசை நிலைமையில இருந்தாலுமே கூட குரு அவரை பார்த்துட்டார் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த அமாவாசை பௌர்ணமியாக மாறி யோகம் தர அளவுக்கு மாறும். அந்த அளவுக்கு இந்த லக்னத்துக்கு குருவோட பார்வை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த லக்னத்துக்கு குரு ஆறாம் வீட்டோட மட்டும் தொடர்பு கொள்ளாமல் இருந்து பார்க்கக்கூடிய பாவங்கள் கண்டிப்பாக வலிமை பெறும், வளர்ச்சி பெறும், நன்மைகளை தரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.